Thalapathy விஜயுடைய முதல் மாநில மாநாடு 27ஆம் தேதி அக்டோபர் மாதம் vikravandi யில நடக்க இருக்கு. thalapathy vijay இந்த மாநாட்டுடைய ஆயத்த பணிகளை ஈடுபட்டிருக்காரு. thalapathy vijay அவருடைய கட்சியான தமிழக வெற்றி கழகத்துடைய அறிவிப்பை வெளியிட்டதிலிருந்தே மாநாடு எப்போ நடக்கும் அப்படின்ற கேள்விதான் எல்லார் மனசுலயும் இருந்துச்சு. ஏன்னா மாநாட்டில் தான் thalapathy vijay அவருடைய கொள்கைகளை தெரிவிப்பாரு. thalapathy vijay உடைய கொள்கைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. 2-3 மாசமா இந்த மாநாடு எங்க நடத்துறது, எங்க பிளான் பண்ணா சரியா இருக்கும்னு பல இடங்களை தேடினாங்க. மதுரை, திருச்சி, சேலம், கடைசியா பார்த்தீங்கன்னா கடலூர் கூட பேசினாங்க. எதுவுமே சரியா செட் ஆகாம கடைசியில vikravandi யை செலக்ட் பண்ணிட்டாங்க. பிரம்மாண்டமா அரங்கம் அமைக்கிறது, வாகனங்கள் நிறுத்துவதற்கான சரியான இடத்தை தேர்வு செய்யறது, கழிவறைகளை தயார்படுத்துறது, சாப்பிட்றதுக்கு தனி இடத்தை ஒதுக்குறதுன்னு பல விஷயங்களும் பார்த்து பார்த்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாடு வெற்றி கொள்கை திருவிழா அப்படின்ற பேர்ல நடக்க இருக்குங்க. கரெக்டா விழுப்புரம் மாவட்டம் vikravandi வி சாலையில தான் இந்த கொள்கை திருவிழா நடக்க இருக்கு. thalapathy vijay அவருடைய கொள்கைகளை தெரிவிப்பார் அப்படின்றதுனால அலைகடல் என எல்லாருமே வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வெற்றி கொள்கை திருவிழால நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.